குடுகுடுப்பையை பயன்படுத்தியிருப்பாரு, உடுக்கையை வேற மாதிரி பயன்படுத்தியிருப்பாரு. இன்னும் சொல்ல போனா எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் என்ன அப்படின்னா, அவர் யாருமே அதுக்கு முன்னாடி எல்லாம் பயன்படுத்தல. காதல் பாட்டுக்கு உரிமையை பயன்படுத்தியிருப்பாரு. ஏன்னா உரிமை என்டையர் வித்தியாசமானது. என்ன வித்தியாசம் உரிமைக்கு அப்படின்னா, மற்ற கருவிகள்லாம் நீங்க அடிச்சு வாசிக்கணும், ஒன்னும் விரல்ல அடிக்கணும், இல்ல வந்து குச்சியை வச்சு அடிக்கணும். எந்த கருவி எடுத்தாலும் அதான், நீங்க தோல் கருவிகள் முழுக்க அதான். ஆனா இதுக்கு மட்டும் என்ன அப்படின்னா, அந்த குச்சியை வளைஞ்சிருக்கும், இது இழுத்து வாசிக்கணும் அப்படி போகும். நீங்க மற்ற கருவிகளுக்கு இல்லாத சிறப்பு அது. அது என்ன சும்மா கிண்டலா கூட நண்பர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ilayaraja திடீர்னு ஃபாரின் போனாரு, ஃபாரின் போனா அவர் வந்துட்டு கையில உரிமை இருந்துச்சு, இவர் அதெல்லாம் வாசிக்க மாட்டார், நம்மால் கற்பனையில அடிச்சு விடுவான். அடிச்சு என்ன சொல்றாரு, எப்படி அவர் பார்த்தா கையை பேசாம வச்சிருக்காரு, ஒண்ணுமே வாசிக்கல, திடீர்னு பார்த்தா சவுண்ட் வருது அப்படின்னாரா. அப்படின்னு உடனே, ஏங்க சத்தம் எங்க வருது உங்க வாயில, டேய் கையை பாடுறா அப்படின்னாரு. திடீர்னு நம்மால் கிண்டல் அடிப்பான். ஏன்னா அவ்வளவு ஒரு ஒரு வித்தியாசமான கருவி. அந்த கருவி எதுக்குன்னா, அதிகபட்சமா கோயில்கள்ல, அத கிராமத்து கோயில்கள்ல, நாட்டார் வழக்காத்துல உள்ள கோயில்கள்ல சாமி வர்றதுக்கு பயன்படுத்துறது. நீங்க உரிமையை வச்சு எல்லாம் சாமி வந்துடும் உங்களுக்கு. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, நையாண்டி மேளத்தோட சேர்த்தாங்க. நீங்க கரகாட்டங்கள், குரவங்குரத்தி ஆட்டம் வரக்கூடிய நையாண்டி மேளத்தை சேர்த்திருப்பாங்க. நீங்க அப்படிப்பட்ட ஒரு கருவியை எங்க காதல் பாட்டுல வச்சிருப்பார். புதுநெல்லு புதுநாத்துல கருத்த மச்சான் கஞ்சத்தான எதுக்கு வச்சான், பருத்திக்குள்ள ஆஹ் பஞ்ச வச்சு வேடிக்கை வச்சான், அடுத்து அப்பப்போ ஆஹ் எப்பப்போ ஆஹ் பி பி டும் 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 டும்.
ஆ, ஆ. செம பாட்டுங்க அது.